எல்லாரும் வாங்க.
Green colour shirt. உங்களுக்கு எந்த விதமான உணவுகள் நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க?
சார், உணவுனாலே விரும்பி சாப்பிடுவார் சார்.
பேப்பர்ஸ் அதெல்லாம்
எக்ஸாம் பேப்பர் எழுதுனாதான் பாஸ் ஆக முடியும்.
எழுதுனா பாஸ் ஆகுமா?
நீ எழுதுனா பாஸ் ஆக மாட்டேன், வேற நல்லா கேக்குது.
குடும்பத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள்.
புத்திர பாக்கியம் ஏற்படும் வாய்ப்பு. புத்திர பாக்கியம் ஏற்படும் வாய்ப்பு.
சார், டவுட் சார், கல்யாணத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் சார்.
நியூ இயர் வந்தா சபதம்லாம் எடுத்துக்கிறது மாதிரி நியூ இயர் வர்றப்ப நீ நானா கியூரியாசிட்டி அடிப்படையில் ஒரு ஷோ பண்ணும்.
சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்க.
கலைத்துறை சார்ந்தவர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கிறது யதார்த்தமான விஷயம்.
அட பாரியா,
இந்த வருஷம் தான் நான் பாக்குறேன் இந்த பக்கமும் பயங்கர கலர்ஃபுல்லா இருக்கு.
ஓகேவா? ஏன்டா அழுகுற?
அதனால திடீர்னு எனக்கு ஒரு கொஸ்டின் தோணுச்சு, அதை ஃபர்ஸ்ட் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இதை பார்த்து நம்ம கணிக்கலாம், அதை பார்த்து கணிக்கலாம்னு நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட்லாம் உண்டு இல்லையா? உடை அணிவதை பார்த்து அவர் என்ன ராசிக்காரர் அப்படின்னு சொல்லிட முடியுமா? ஒரு
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
நூறு சதவீதம் சொல்லலாம். மணிமேகலை
சரியா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்க யாருன்னு நான் கேட்கல.
பிளான் எனக்கு தெரியும்டா, கொண்டு விடுவேன் வா.
அணிந்தவர்கள் என்ன ராசிக்காரர்கள்ங்கிறத நான் கேட்கிறேன்.
என்னத்துக்கு நம்ம போக்கஸ் குமுதாதான்.
இந்த மாதிரி ஒரு உடை, அதாவது கருப்பு ஷர்ட்ல ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க அவங்களுக்கு உடனே சனியினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு அதிகமா இருக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நார்மலாவே பாத்தீங்கன்னா இன்டாக்ட் பண்ணிட்டு வருவாங்க.
அப்படியா?
ஆமா.
கின் பண்றதெல்லாம் கூடவா தெரியும்?
ஆமாங்க.
டக்கின் பண்றவங்களா கன்னிராசிக்காரவங்க தான்.
இது தெரியாம போச்சேப்பா.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
கன்னிராசிக்காரவங்க ஓவர் பந்தா.
அங்கே ஜாதகம் பார்க்க வேணாம்.
தாராளமா பாருங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் இதுதான் பதில்.
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா பாவிகளா.
அவங்க கன்னிராசி.
கரெக்ட், கன்னிராசி.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பாலா.
Sorry, I would specifically say கும்பம்.
ah.
என்ன
நீங்க என்ன ராசி?
சார், நான் அந்த உலகத்துல ஒரு ஜீவராசி மட்டும் தான் தெரியும். என்ன ராசி தெரியாது.
இப்ப இந்த Dress போட்டவங்க என்ன ராசியாக இருக்கக்கூடும்?
பழைய ஜோக்கு தங்கதுரை அவங்க தான்.
ஜோசியம் பாக்குறீங்களா இல்லைன்னு தெரியல, நல்லா டிவி பாக்குறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது.
ராசி கேட்டா நான் ஒரு ஜீவராசி, என்ன நட்சத்திரம் கேட்டா நான் ஒரு விஜய் நட்சத்திரம். அதுதான் சார் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது சார்.
அடே.
ராசி வந்து ரிஷப ராசி.
இல்ல இல்ல,
ஆ, என்ன ராசி?
மீனம் ராசி.
அளவு கர்மாந்திரம்னு ஒன்றும் புரியல. ஐயோ,
நட்சத்திரம் இல்ல, நீ கேட்டை நட்சத்திரம்.
ஓ, கேட்டேன் நட்சத்திரம் இருக்கா?
விருச்சிக ராசி.
ஆனா இவன் நீ வந்து வால் நட்சத்திரம்டா.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
கேள்வி கேட்டு யார்கிட்ட கேட்கணுமோ கேளுங்க, அவங்க பதில் சொல்லட்டும். அந்த பதில் சொன்ன பிறகு அவங்க என்ன ராசியாக இருக்கலாம் நீங்க சொல்லலாம்.
முடிஞ்சு போச்சியா? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
கன்னி ராசி.
பிரச்சனையா இருந்த ராசி கன்னி ராசி தாங்க. அனைத்து சிறப்புகளும் தடங்களாய்த்தான் நடக்குங்க.
என்னடா ஏ ராசி அதி புத்திசாலிகள்.
அட கன்றாவியே.
குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
ஐயோ எனக்கு ஷையா ஃபீல் ஆகுது.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, வெக்க வெக்கமா வருதே.
குடும்பத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். தாயின் மேல் அதிக பாசம் ஏற்படும்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
பார்த்தாலே தெரியுது.
பெருசு பெருசா தான் பிடிக்கும்.
இரு, நான் கேள்வி கேட்டது என்ன?
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
மட்டன் பிரியாணி சார்.
அது கேட்கவே வேணாம். விருச்சிக ராசி.
ஏன் இருந்தா என்ன?
ஏங்க
இல்ல மட்டமான கொடுத்தாலும் மட்டன் வேற ஒண்ணும் இல்ல.
யாரா அது?
பாலா பாலா.
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
உப்பு பிரியர்கள் இந்த ராசிக்காரர்களாக இருப்பார்கள் சொல்ற வரைக்கும் கூட என்னால தாங்கிக்க முடியுது. மட்டன் பிரியாணி சாப்பிடுறவன் விருச்சிக ராசியா தான் இருப்பான்னு சொல்றீங்கல்ல, அது மட்டும் தான் கொஞ்சம் பதட்டமடைய செய்யுது. அதாவது ஆதாரபூர்வமா சொல்றீங்களே, எப்படி எனக்கு புரியல. மட்டன் பிரியாணி விரும்பி சாப்பிட்டால் நீ விருச்சிக ராசி.
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க.
மேஷம். யாரெல்லாம் மேஷம்?
யோ மேஷம் இல்ல, ரொம்ப மோசம்.
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
பன்னிரண்டு ராசிகளில் மிகவும் சிறப்பான ராசி. தடைப்பட்ட திருமணங்களும் கூட நடக்கும்.
நல்லா தானே சொல்லிருக்கான்.
பொண்ணை லவ் பண்ணாரு. லவ் பண்ணி எல்லாம் ஓகே ஆற போன நேரத்துல அந்த பொண்ணு வீடு சேர்ந்து மூணு பேர் பிரச்சனை பண்ணு. வேற யாரும் இல்ல, அந்த பொண்ணோட புருஷன் ரெண்டு குழந்தைங்க.
சும்மா ஏதோ கண்டென்ட் பேசுறாங்க, அப்படி கிடையாது.
ஆக்சுவலா உனக்கு நடக்கிற கல்யாணத்தை அவங்க கூட வச்சிருந்தா தடுத்துருவாங்க. அது மட்டும் சுவாரா தெரியுது.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
ராசிக்கு கொஞ்சம் சவாலான நேரம் தான். தாய் வழி சொந்தக்காரர்கள் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு வரும். பேசும்போது ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா லட்சக்கணக்கை பத்தி தான் பேசுவாங்க.
அத நீ நானும் ஃபீல் பண்ணி என்ன பிரச்சனை? அவர்லாம் ஃபீல் பண்ணனா?
ஆக்சுவலா நீங்க இந்த ஒரு ஔவையார் டோன்ல ஒரு பாட்டு பண்ணது நீங்க தானே?
தக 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 ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா. கடல் கண்ணியே கரையில வந்து தெரியற மாதிரியே இருக்கு.
மகரம்
ஜென்மச்சனி, அதனால கொஞ்சம் கவனமா இருக்கும். மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இப்ப பேசினா சார் மத்தவங்க மன உளைச்சல்.
பேச்சை குறைக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நமக்கெல்லாம் ரெண்டாவது சனி தான் இது. ஸோ ரெண்டாவது சனினா கண்டிப்பா பெரிய ஏற்றம் கொடுக்கும்.
நீ சொல்றத கேட்கும் போது கொட்டாவை விட்ட வாயில திருப்பதி லட்டு வந்து விழுந்தா மாதிரி அவ்வளவு தெம்பா இருக்கு.
பேப்பர்ஸ் அதெல்லாம்
Exam பேப்பர் எழுதுனாதான் பாஸ் ஆக முடியும்.
எழுதுனா பாஸ் ஆகுமா?
நீ எழுதுனா பாஸ் ஆக மாட்டே, வேற நல்லா செய்யுது.
நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா?
தூரம் வச்சு செஞ்சிருக்காங்க.
எல்லாருமே கெட்டது சொன்னாங்க, இவர் வந்து நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. அப்ப நான் எதை எடுத்துக்கணும்?
நம்பிட்டான் வந்துட்டோம். முள்ள பிடிச்சாலும் முழுசா பிடிக்கணும்டா.
புடிங்கடா, நல்லா புடிங்க. ஆனா எதுக்கு என்னைய கூப்பிடக்கூடாது?
உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோ. சாதகங்கிறதே நமக்கு சாதகமானதை எடுத்துக்கிறது தான்.
அதான் எல்லா பேப்பரையும் கிளியர் பண்ணோம்.
எவ்வளவு பேப்பர் இருக்கு?
பதினாலு.
இருக்கிறதே பதினாறு பேப்பர். பதினாறு பேப்பரே வச்சிருக்கீங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
புத்திர பாக்கியம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு.
சார் டவுட் சார், கல்யாணத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் சார்.
நானே குழந்தையா சார் இருக்கேன். குழந்தை பாக்கியம்லாம் வேணாம் சார், ப்ளீஸ் சார்.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா. சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
எது சொன்னாலும் காலையில என்ன பலன் கேட்டாலும் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் செய்வாங்க.
உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா?
கடைசியா சொல்லிட்டார் சார், ஏன் ரூட் நான் போய்கிட்டே இருப்பேன்.
ஆனா போய் ஒன் வேல போய் மாட்டிட்டு ஃபைன் கட்டுவாரு.
போடா டேய், போடா போடா. போயிட்டு.
சிம்மம்
பொற்காலம் சிம்ம ராசிக்கு மட்டுமே
சார். பொற்காலம் இல்ல சார், இவர் ஆகுவார் சார்.
அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்ப.
சார் ஆனா ஒண்ணு சார், இந்த விஜய் டிவில வந்து மாறாத ஒரே ஆள் பப்பு மட்டும் தான் சார். டிவில வந்ததுல இருந்து போறேன் பாக்குறேன். ஒரு எப்படி சொல்றது, அப்ப எப்படி இருந்தாரு இப்ப அப்படி தான் இருக்காரு. எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்ல சார்.
என்ன சண்டைக்கு வர்றையா? தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.